உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அதுவும் தமிழ்நாட்டில் சோசியல் மீடியா நல்லா பார்க்குறவங்களுக்கு இந்த உதாரணத்தின் மூலமாக அதை சொல்ல விரும்புகிறேன். இந்த கிளாசிஃபிகேஷன் இஷ்யூவோட விவகாரம் எவ்வளவு தூரம் போகுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் நடந்துச்சுங்க. அப்போ உத்தரப்பிரதேச அரசு ஜிஎஸ்டி கவுன்சில கேட்டாங்க, எங்களுக்கு கீழே தரமட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா பிசினஸஸ் ஆளுக்கு ஒரு பக்கமா ஒவ்வொரு டாக்ஸ் போடுறாங்க. ஆக்சுவலா பன்னெண்டு பர்சன்ட் வரி கொடுக்க வேண்டிய ஐட்டமை அஞ்சு பர்சன்ட் வரியில காமிச்சு கொடுத்துட்டு அஞ்சு பர்சன்ட் தான் வரி கட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த கேட்டகரி ஐட்டம்க்கு பன்னெண்டு பர்சன்ட் கட்ட வேண்டிய நிர்பந்தம் இருந்தாலும் கட்டுறதில்ல. ஏன் கட்டுறதில்ல? கிளாசிபிகேஷன்ல இது அங்க போகலாம் அது இங்க வரலாங்கிற மாதிரி கன்ஃபியூஷன் வருதுங்க அப்படின்னாங்க. அது என்ன விவகாரம்னு பார்த்தா உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரும். நான் இப்ப சொன்னேன்னா எனக்கு எந்த விதமான சங்கோஜமும் இல்லை அந்த அந்த உதாரணத்தை சொல்றதுக்கு. பாப்கார்ன், உப்பு போட்ட பாப்கார்னா, சாக்லேட்டு சக்கரை போட்ட பாப்கார்னா? ரோட் சைட்ல நம்ம நம்ம ஊர்ல எல்லா கிராமப்புற பொருள்களையும் விற்பாங்க. நிலத்துல அந்த பாப்கார்ன் அந்த மக்கா சோளத்தை எடுத்துட்டு வந்து அந்த சோளத்தை பொரிச்சு அது மேல உப்பு தூ தூவி கொடுக்கறதா இல்ல அதுக்கு மேல சர்க்கரை தூவி கொடுக்கறதான்றது ஒரு அது ஒரு சின்ன ரோட் சைட் வியாபாரம். இதுல அது சில சமயம் ஒரு பேப்பர் பொட்டலமா கட்டுறதோ இல்ல ஒரு பிளாஸ்டிக் பொட்டலத்துல பட்டு கட்டு மெழுகுவர்த்தியில அப்படி காமிச்சா அது சீல் ஆயிடும், மக்கள் எடுத்துட்டு போவாங்க வீட்டுக்கு. இந்த வியாபாரம் பண்றவங்க, சின்ன ரோட் சைட்ல வியாபாரம் பண்றவங்க மேல வரி இல்லை, முன்னையும் இல்லை, இப்பவும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் சின்ன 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 தொழில், சிறு குறு தொழில் மேல எப்போதும் இல்லை. ஆனா இதையே ஒரு ஃபேக்டரியில அவங்க நம்கீன் அப்படிங்கிற பேர்ல உப்பு போட்ட பாப்கார்னு இல்ல சாக்லேட் பாப்கார்ன் போட்டு அது மாதிரி பிராண்ட் போட்டு வித்தாங்கன்னா அவங்க மேல வரி. அந்த வரியில அஞ்சு பர்சன்ட் உப்புக்கு பதினெட்டு பர்சன்ட் சாக்லேட்டுக்குன்னு கிளாசிபிகேஷன் இருந்துச்சு. இதை கொஞ்சம் விளக்கி கவுன்சில் எங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி உத்தரப்பிரதேஷ் கேட்டப்போ நாங்களும் விளக்கி எடுத்து சொல்லி நான் அதை மீடியால சொன்னேன். கேள்வி கேட்டாங்க மீடியாக்காரங்க, இங்க இருக்கீங்க நிறைய பேர். அந்த கேள்விக்கு பதில் சொன்ன உடனே என்னது இந்த நாட்டுல ஒரு நிதி அமைச்சர் வந்து பாப்கார்ன் விலையை பத்தி அவங்க இவ்வளவு பப்ளிக்ல பிரஸ்ல சொல்ல வேண்டிய தேவை வந்துருச்சான்னு எல்லாருக்கும் கிண்டலா இருந்துச்சு. வரி ஒவ்வொரு ரூபாயும் அதுக்கு கொடுக்க வேண்டிய பதிலும் அதுக்கு ஏற்புடையதா இருக்குதா இல்லையான்றதை எடுத்து சொல்றதும் கடமை எல்லாருக்கும் இருக்கு, மத்திய நிதி அமைச்சருக்கும் இருக்கு. அதை சொன்னது முக்கியம் இல்ல, நீ அதை சொல்ல வந்தியா பாப்கார்னுக்கு ரெண்டு ரேட்டா அப்படின்னு கேட்டு கேட்டாங்க. சரி, அதையும் எடுத்துக்கணும் நம்ம. ஒரு கிரிட்டிசிசமே நான் எப்ப இருந்தாலும் தயங்காம ஏத்துக்குவேன். இந்த சிஸ்டம்ங்கிறது நான் ஏற்படுத்த ஏற்படுத்தினது இல்லை. ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடியில இருந்தே அந்த சிஸ்டம் இருந்திருக்கு. அதை ஜிஎஸ்டியில சேர்க்கும் போது எந்த ரேட்ல சேர்க்கணும், அஞ்சுல சேர்க்கணுமா பன்னெண்டுல சேர்க்கணுமான்ற முடிவு தான் எடுத்துட்டு சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்தாங்க பதினேழுல.
இது இப்படி நடந்துட்டு இருக்கையில நடுவில் கோர்ட்டு இதெல்லாம் வந்துச்சு. ஸோ இது கிளாசிஃபிகேஷன்னால வரக்கூடிய ஒரு ஒரு துன்பம்ன்றது நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சு, அதுக்கப்புறம் இந்த ஜிஎஸ்டி கவுன்சில்ல நாங்கள் இதையும் பற்றி ஆராய்ச்சி பண்ணி உட்காந்துட்டு எப்படி இதை சால்வ் பண்றதுன்னு பண்ணோம். இப்போ உணவுப் பொருட்கள் எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, இல்ல ஜீரோக்கு போயிடுச்சு. கிளாசிபிகேஷன் ப்ராப்ளம் இல்லை. சில உணவு உணவுப் பொருட்கள் அஞ்சு, சிலது பன்னெண்டுன்னு போனாதான் இந்த விவகாரம். வேணாங்க, எல்லா உணவுப் பொருளையும் இங்க போட்டுருங்கன்னு சொன்னதுனால இப்போ அந்த கிளாசிபிகேஷன் ப்ராப்ளம்ங்கிறது இந்த ஒரு உதாரணத்தின் மூலமாக உங்களுக்கு நான் சொன்னேன், பாப்கார்னு உணவுப் பொருள்னு. மீதி எல்லா கேட்டகரியிலையும் கூட அந்த மாதிரி கிளாசிஃபை பண்ணிடுங்க. ஒரே டைப் ஆஃப் குட்ஸ் ஒரே இடத்துல இருக்கட்டும், அதுல சிலது இங்க சிலது அங்கன்னு போடாதீங்கன்னு அந்த கிளாசிபிகேஷன் ப்ராப்ளமை கூட இந்த ரிஃபார்ம்ல பண்ணிட்டோம். ஸோ இப்படியாக ஒவ்வொரு ஐட்டமையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு லாஸ்ட் எட்டு மாசமா, லிட்ரலி எட்டு மாசமா ஒவ்வொரு ஐட்டமையும் பார்த்தோம். அதோட காரண காரியங்களை புரிஞ்சுக்கிட்டு அது எந்த கேட்டகரியில போடணும். இதை சொல்லும் போது நான் சொல்றேன், நல்லா எடுத்து சொன்னாங்க, ஒரு நாள்ல பண்ணக்கூடிய ரிஃபார்ம் இல்ல, இல்ல டாரிஃப்னால வந்த ரிஃபார்ம் இல்ல அப்படிங்கிறத எடுத்து சொன்னாங்க. எட்டு மாசம் முன்னாடி, அதாவது ஆல்மோஸ்ட் எட்டு மாசம் முன்னாடி ஜிஎஸ்டி கவுன்சில் ராஜஸ்தான்ல நடக்கிறதுக்கு முன்னாடியே பிரதமர் ஐயா என்ன கூப்பிட்டு ஒரு தூரம் சொன்னாங்க, ஏமா இந்த ஜிஎஸ்டி மேல ஏதாவது பண்ண முடியுமா பாருங்க, எப்படி நம்ம மேல எல்லாரும் தாக்குறாங்க, இப்படி தாக்கும் போது நம்ம தான் அந்த தீர்மானத்தை எடுத்த மாதிரியும் மாநிலங்களுக்கு ஒரு ரோல் இல்லாத மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அவங்க யாரும் வெளியில வந்து நாங்களும் தான் அதுல இந்த டிசிஷன் எடுத்தோம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்லுவாங்க, நம்ம அந்த சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். அத ஃபர்ஸ்ட் பிப்ரவரி பட்ஜெட் தயார் பண்ணும்போது இந்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் நம்ம இன்கம் டேக்ஸ் ரிலீஃப் கொடுக்கறதுக்கான பட்ஜெட் தயார் பண்ணும்போது திருப்பி என்ன ஒரு ஜென்டலா ஞாபகப்படுத்தினார், ஜிஎஸ்டி அதுல வராது, பட்ஜெட் விஷயம் இல்லை. இருந்தாலும் அந்த சமயத்துல எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க, ஜிஎஸ்டி வேலை நடந்துட்டு இருக்கா, எப்படி போயிட்டு இருக்குன்னு. நடந்துட்டு இருக்கு சார், நான் அது முடிச்ச பிறகு உங்ககிட்ட வரேன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட மே மாசம் நடு பதினெட்டு இருபதாம் தேதி வாக்குல தான் அந்த பேக்கேஜ் ரெடி ஆச்சு. அவங்க கிட்ட டைம் வாங்கிட்டு முழுமையா விளக்கி எடுத்து சொன்னேன், மக்களுக்கு நல்லபடியா ரேட்டு குறையிற மாதிரி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரி எடுத்துட்டு ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போங்கன்னு சொல்லி அப்ப சொன்னார் எனக்கு. அதுக்கப்புறம் தான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு போறதுக்கு முன்னாடி சட்ட ரீதியா இதை எப்படி பிரிச்சு பாகுபாடு பண்ணி அவங்களுக்கு ஜிஎஸ்டி கவுன்சிலோட ரூலுக்கு அனுசரணையா எப்படி எடுத்துட்டு போறதுன்றதை பத்தியும் முடிவெடுத்த பிறகுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போனோம். அதுக்கு முன்னாடி எல்லா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய பலவிதமான குரூப்ஸ் இருக்கு, குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ்னுவாங்க. ஒவ்வொரு குரூப் ஆஃப் மினிஸ்டருக்கும் அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷனையும் பாஸ் ஆன் பண்ணிட்டு நீங்க அனலைஸ் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க, இதுக்கு ஏற்புடையதா இருக்கா இல்லையான்றதன். ஸோ அவங்களும் அதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் சரி இது ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு எடுத்துட்டு போறான்னு சொன்ன பிறகுதான் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு வந்தோம். அதனால இந்த இந்த மாதிரி ஒரு மேஜர் டிசிஷனை, அடுத்த ஸ்லைட், மேஜர் டிசிஷன் எடுக்கணும்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும். அதிகாரிகள் எப்பொழுதும் நம்ம சொல்லுவோம், அரசியல்வாதிகள் மக்கள் ஓட்டு எடுத்துட்டு வந்துடுறாங்க பதவிக்கு, ஆனா அதி அதிகாரிகள் அடக்க முடியாம அவங்க கொடுத்த வாக்க நிறைவேற்ற முடியாம கஷ்டப்படுவாங்க அப்படின்வாங்க. பியூரோக்ரஸி கண்ட்ரோல் பண்றாங்க, இவங்களால ஒன்றும் பண்ண முடியல, செயல் எழுந்து இருக்காங்க, எதிர்கட்சியில இருந்தாலும் காங்கிரஸ் தான் நடத்துது அப்படின்னு பல விதமா கிரிட்டிசைஸ் பண்ணுவேன். நான் கேட்கிறேன் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கார்பரேட் ரேட் டாக்ஸை குறைச்சதை பத்தி சொல்றாங்க, பத்தொன்பது வைங்க அங்க. இந்த எட்டு மாசத்துல எடுத்து பாருங்க, இன்கம் டாக்ஸ் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் ரிலீஃப் கொடுத்ததும் எங்களோட டீம்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களோட ஒர்க் பண்ணதால தான். அதே மாதிரி இன்கம் டாக்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்ல வந்த சட்டத்தை அதுக்கு மேல இன்னும் கூட்டிக்கிட்டே போனாங்களே தவிர, இங்க நிறைய பேர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும் nineteen sixty one income tax ஆக்ட்ல இன்னும் பலவிதமான மாறுதல் சேருதல் எல்லாத்தையும் சேர்த்து போட்டாங்களே தவிர அதை ஒரு ஒட்டுமொத்தமா சிம்பிளிஃபை பண்றதுக்கு இப்ப வரைக்கும் முயற்சி எடுக்கல. அந்த ஒட்டு மொத்தமா அதை சீர்திருத்தம் பண்றதுக்கான வேலையும் இந்த லாஸ்ட் எட்டு மாசத்துல, நான் ஜூலை பட்ஜெட்ல சொன்னேன் இன்கம் டாக்ஸ் மாத்தி காட்டுவோம், அதுவும் இந்த இதே சமயத்துல நடந்த அந்த இன்கம் டாக்ஸ் ஆக்டோட டிராஃப்ட் பார்லிமெண்ட்ல ஸ்டாண்டிங் கமிட்டிஸ் இருக்கும், செலக்ட் கமிட்டிஸ் இருக்கும். செலக்ட் கமிட்டிக்கு போய் செலக்ட் கமிட்டியில தீவிரமா அதை ஆராய்ச்சி பண்ணி சரியா இருக்கா இல்லையான்னு அவங்க கொடுத்த சஜஷன்ஸ் எல்லாத்தையும் கூட நாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த இன்கம் டாக்ஸ் லாவையும் பாஸ் பண்ணிட்டோம்.